படிப்பு வேலை இல்ல வேற வழி இல்ல போய் சும்மா உட்காந்து குச்சிட்டு வர்றாங்க அதனாலதான் என்ன சொல்றோம் முதல்ல கடையை மூடுங்க கள்ள சாராயம் வேற போட்டாங்க இப்ப பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில எத்தனை குடும்பம் போச்சு இதே மாதிரிதான் பண்ணுவாங்க அவங்களுக்கு மனசாட்சி கிடையாது என்னன்னா சாராயத்தை ஊத்தி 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 நம்ம பிள்ளைங்களை பாக்கிட்டாங்க ஒரு தலைமுறையை ஒழிச்சு கட்டிட்டாங்க நம்ம கண்ணத்துக்கு நம்ம பிள்ளைங்களா படுத்து பிறலுதுங்களா இல்லையா யார் வீட்டுலன்னா குடி இல்லாம இருக்குதா எல்லார் வீட்லயும் குடி இருக்குது குடி இருக்குது அது சமயம் குடிசை இருக்குது வேலைக்கு போனா நம்ம எல்லாம் ஒரு எல்லாருக்கும் ஆசை இருக்கோம் எல்லாருக்கும் ஒரு ஆசை ஒரு மா மாடி வீட்டுல இருக்கணும் ஒரு அஞ்சு பவுன் தங்கச்சக்கடி போட்டுக்கணும் தாலி போட்டுக்கணும் எங்க இருக்குது தாலிய கொண்டு போய் வச்சிடறது எல்லாரும் மஞ்சள் கயிறு போட்டு தானே இருக்கிறோம் அதான எங்கன்னா இருக்குதா ஏதாவது சேர்த்து வைக்க முடியுதா பசங்க கல்யாணம் பண்ண முடியுதா முடியாது ஏன்னா அதுக்கு கடன் வாங்கணும் எல்லாம் சம்பாதிக்கிற அத்தனை காசு எங்க போகுது எப்போது வேணுமா அந்த உங்க வீட்டு தான் வேற மூலமா வந்து சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க ஐயோ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க ஹோட்டல்லாம் மாத்தி போட்டுறாதீங்க அது வந்து உங்களை அடித்து பிடுங்கிய காசு வேற எதுவுமே கிடையாது உங்களை அடிச்சு உங்க காசு அது கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்ச காசு அது திருப்பி கடைக்கு போகுது கடைக்கு போன காசு தான் திருப்பி வருது இதை ஞாபகம் வச்சுங்க எல்லார்கிட்டையும் போய் சொல்லுங்க எல்லார்டையும் போய் சொல்றீங்களா ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா தெரியும் அப்புறம் வந்து காசை கொடுத்து ஏமாத்திட்டாங்கன்னு பயந்து போய் ஓட்ட பிரிச்சு போட்டீங்க முடிஞ்சது கதை ஓட்ட பிரிச்சு போடுவீங்களா குடும்பத்துல சரி நாலு ஓட்டு மாம்பழத்துக்கு போட்டுக்கலாம் இன்னொரு வாட்டி காசை வேற வாங்கியாச்சு என்ன பண்ணுது தெரியல அப்படின்னு போட்டீங்க முடிஞ்சிடுச்சு அவ்வளவுதான் அதுக்கப்புறம் உங்களை காசை குடுத்து ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பசங்களுக்கு படிப்பும் கொடுக்க மாட்டாங்க உங்க பிள்ளைகளுக்கு வேலையும் கொடுக்க மாட்டாங்க டாஸ்மாக கொண்டு வந்து ஊத்தி ஊத்தி நம்ம கண்ணது இருக்க நம்ம பிள்ளைங்களை

போதா கஞ்சா ஸ்கூல்லயே குடுத்துர்றாங்களா பசங்களுக்கு எதுவுமே தெரியல அதுங்க பாட்டுன்னு கிடைக்குது நமக்கும் தெரியாது எதுல கம்முன்னு உட்காந்து அதுதான் கொடுத்து பழக்கிறாங்க அதெல்லாம் இருந்தா நம்ம கண்ண நம்ம எதுக்காக வாழறோம் எதுக்கு வாழறோம் பசங்களுக்கு தானே வாழறோம் நம்ம பசங்களுக்கு தானே வாழறோம் அப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்கணும் மாம்பழை சின்னத்துக்கு தான் நீங்க ஓட்டு போட்டோம் மாம்பழி சின்ன வந்தா தான் குடிய ஒழிப்பாங்க முதல் கையெழுத்து போட்டு குடியை ஒழிக்கிறோம் நம்மதான் சொல்லிக்கிறோம் அவங்க எல்லாம் கூடிய ஒழிக்கிற மாதிரியே கிடையாது குடியெல்லாம் ஒழிக்கவே பார்த்தாங்க புதுசா நாலு கடை திறந்து விடுவாங்க அதனால மாம்பழி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க குடிக்கடையை மூடுறோம் பசங்களுக்கு படிப்பு வேலை வாய்ப்பு கொடுக்கறோம் அடுத்தது நீங்க என்னென்னமோ கேட்டிருக்கீங்க பள்ளிக்கூடம் வேணும் ரோடு வேணும் இல்லையாமா நிறைய கேட்டிருக்குறீங்க ஆரம்ப சுகாதார நிலையம் வேணும்னு கேட்டிருக்கிறீங்க ஆரம்ப சுகாதார நிலையத்தையே நல்லா கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி தான் உங்க பிள்ள தான் கொண்டு வந்தாரு சரிமா நூற்றி டாவலர்ஸ் போகணுன்னா வருதா வருதா ஏ பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்ததா வரல எப்போ வந்தது உங்க அண்ணன் அன்புமணியாக கொண்டு வந்தப்போன்னா வந்தது இந்தியா கூட

நம்மளாவ ட்ரெயின் விட்டோம் ஊருக்கு ஊரு ஒரு பஸ் கூட விட மாட்டாங்க இன்னும் பஸ் வேணும் பஸ் வேணும் ரோடு வேணும்னு கேட்டு இருக்கிறீங்களே எவ்வளவு நம்பி அவங்க ஏமாறுங்க ஒரு ரோடு போடுவோம் பஸ் போடுவோம் தண்ணி கொடுப்போம் எதுவுமே பண்ண மாட்டாங்க எலக்ஷன் போது வந்து காசை குடுத்தவங்களை ஏமாத்தி ஓட்டு போட்ட வாங்கிட்டு போய் ஜெயிச்சுக்கிட்டு காசானே வேணா தொடர்ந்து விடுற தொடர்ந்து விடுறாங்க இது மட்டும் நீங்க அலோவ் பண்ண கூடாது இதுக்கு மேல முடிவு கட்டுங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டதா சாராய கடையை மூடப்படும் படிப்பு வரும் கல்வி வரும் வேலை வாய்ப்பு வரும் உங்க ஊருக்கு ரோடு வரும் நீங்க கேட்டாமே ஆம்புலன்ஸ் வருது நீங்க கேட்டாமே பிளைன் வந்தது இனிமேல் நீங்க கேக்குற பஸ் நீங்க கேக்குற பள்ளிக்கூடம் எல்லாம் வரும் சரியா மறக்காதீங்க மாம்பழம் யாரோட சின்ன மாம்பழம் நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் பாட்டாளிகளின் சின்னம் தாய்மார்களின் சின்னம் குழந்தைகளின் சின்னம் குழந்தைகள் படிப்புக்கான சின்னம் மாணவர்களின் வேலைக்கான சின்னம் மாப்பிள்ள மறப்பீங்களா மாம்பழத்த ஒரு வாரம் கழிச்சு யாராவது வந்து கொண்டு வந்து லாரி லாரியா எனத்தையா கொட்டினா கூட மறந்துடுவீங்களா மாம்பழத்தை குடும்பத்துல ஒரு ஓட்டு செதறாம மாம்பழத்துக்கு விடணும் பாதி ஓட்டு இவங்களுக்கு போடுறோம் அவங்களுக்கு மாத்தி போட்டீங்க